அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து ஒரு மகா சக்தி மிக்க ஒரு செந்தூர் இது. இது வந்து வீடியோவில் பார்த்தவொடனே இது ஆரஞ்சு கலர் செந்தூர், ஹனுமன் செந்தூர் அப்படின்னு நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. இந்த செந்தூர் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இந்த செந்தூர் வந்து வெயிட்டாக இருக்கும். இதோட பேர் நான் சொல்கிறேன். இது நம்ம வந்து எது எதுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கபால வஜ்ர செந்தூர் இது இந்த பொருளோட பேர். இது என்னென்ன நன்மை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவகிரகத்தோட தோஷத்தை வந்து நிறைவேற்றும் முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட அருள் கிடைக்கும், ராகு பகவானோட அருள் கிடைக்கும், ஞானக்காரங்க முருகப்பெருமானோட வரம் கிடைக்கும், விநாயகரோட அருள் கிடைக்கும். இந்த ஒரு அஞ்சனை செந்தூரில் மட்டும் லக்ஷ்மி நரசிம்மனோட வலு கிடைக்கும், சத்ரு தொல்லை விலகும். இந்த ஒரு செந்தூர் அவ்வளோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அத்தனை வேலையும் பண்ணும். ஒரே மாதிரி தான் இருக்கும் ஒரு கலரு, ஆனால் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் ஹனுமனுக்கு வைக்கிற ஆரஞ்சு கலர் செந்தூரில் வந்து வெயிட் இருக்காது, சின்னதாக ஒரு இது இருக்கும். ஆனால் இதில் சில மெட்டல்லாம் கலந்து வரும், பொருள்லாம் கலந்து வரும், அற்புதமாக வேலை செய்யும். அதுக்கு தான் இதோட பேர் வந்து என்ன சொல்றீங்கன்னா, நம்ம மண்டையில தான் சக்தியே வந்து உள்ளே என்ட்ராகும். கபாலத்தில் தான் கெட்டதோ நல்லதோ தெய்வத்தோட ஆற்றலோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சரசாலேருந்து தான் உள்ள என்ட்ராகும். கடன் தொல்லை தீரும். கடன் தொல்லை தீருதோ இல்லையோ கடவுளோட அருள் கிடைக்கும். இத்தனை தெய்வத்தோட அருள் உடனே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்படியாக கிடைக்கும். ஒரு செந்தூர்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளே இருக்கிற ஃபர்ஸ்ட் நெகட்டிவை வந்து வெளியே எடுக்கும். இதை பாருங்க, எல்லா அந்த அனுமன் செந்தூருக்கும் இந்த செந்தூருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வெயிட்டாக இருக்கும், இது பேர் வெயிட்டாக இருக்கும் இந்த செந்தூர். இது வந்து ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறவங்க வந்து, அடிமட்டம்னா எப்படின்னா வழியே தெரியாதவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லுவாங்கன்னா, வழி இல்லாதவனுக்கு ஆண்டவனே வழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த செந்தூர் வந்து ஞானக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ராகு பகவான் ஐயா தான். சூரிய பகவானோட அருள் கிடைக்கும். சூரிய பகவானுக்கும் கலரில் பார்த்தா ஆரஞ்சு கலர் வரும், முருகப்பெருமானுக்கும் வரும். ஒரு ஒரு விஷயத்தில் ஒன்று ஒன்று. அனுமனுக்கு வந்து ஆரஞ்சு அனுமனுக்கு மட்டும்தான் சொந்தமானு கேட்டிங்கன்னா அனுமனுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, விநாயகருக்கும் சொந்தம், சூரிய பகவானுக்கு சொந்தம், லக்ஷ்மி நரசிம்மனுக்கு சொந்தம். எந்த செந்தூரில் எந்த மாதிரி ரகம் நம்ம வாங்குறோன்ற பொறுத்து தான். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது நாட்டு மருந்து கடையில் கிடையாது. இதுக்குள்ள வாசனை திரவியெல்லாம் கலந்து வரும்.
இந்த ஒரு பொட்டு வச்சா கடன் தொல்லை தீரும். கடத்தை தீர்க்கிறவங்க வந்து ரெண்டே பேர் தான். ஒன்று முருகப்பெருமான், லக்ஷ்மி நரசிம்மன் பெருமான் கையில் போனீங்கன்னா லக்ஷ்மி கடாச்சாரமும் கிடைக்கும். இது அற்புதமாக வேலை செய்யும். இந்த செந்தூர் கபால வஜ்ர செந்தூர். இது இவ்வளோ தான் வைக்க போறீங்க. இந்த பாட்டிலில் நம்ம தயாரித்து கொடுக்குறோம். இது வந்து காமாக்கி அம்மாவோட பொட்டை யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதோட பவர் வந்து இந்த பொட்டு தரும். காமாக்கி அம்மாவோட பொட்டை இங்கே யாருமே விற்பனைக்கெல்லாம் தரமாட்டாங்க. அம்மாவோட பொட்டு வந்து ஒரு ஒரு ரகமாக இருக்கும். செந்தூரில் ஏகப்பட்ட செந்தூர் இருக்குது. நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்ற பொறுத்து தான் அத்தனை தெய்வத்தோட அருளும் கிடைக்கும். இது சீரும் சிறப்பமாக இருக்கும். மன அழுத்தத்தில், டிப்ரெஷனில், மெயினு பணம் வருதோ இல்லையோ, கடவுளோட அருள் இருந்ததுன்னா அவங்களே வழி காட்டுவாங்க. நவகிரக தோஷம், பித்ருலு தோஷம், இந்த மாதிரி தோஷத்தெல்லாம் இந்த ஒரு செந்தூர் எடுக்கும். ஞானத்தை கொடுக்கும். ஞானத்தை கொடுக்கறதுக்கு எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா, ராகு பகவானுக்கு தலைவர் யாரை வச்சாங்கன்னா விநாயகர் பெருமாள். விநாயகரும் ஞானத்தை கொடுக்குறவங்க. இதெல்லாம் வந்து இந்த ஒரு செந்தூர் வந்து தரும். அற்புதமாக வேலை செய்யும். நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றது நம்ம சொல்ல முடியாததெல்லாம் கடவுள் காப்பாற்றுவாங்க. நம்ம வஜ்ரம்னா என்னடானா, நம்ம நினைக்கிறது உடனே நடத்தி கொடுக்கறது தான் வஜ்ரம். கபாலத்துல இருந்து நம்ம நினைக்கும் போது இந்த பிரபஞ்சத்தில் போயிட்டு அதை வந்து உடனே போயிட்டு அதை பாசிட்டிவ் எனர்ஜியாக கொடுக்கறது வந்து நம்மளோட மெயின்டு தான். நம்ம பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவ், நெகட்டிவாக நினச்சா நெகட்டிவ். இதுதான். இந்த செந்தூர் யாருக்கு வேணும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த பாட்டிலில் 3600 ரூபாய். இந்த பாட்டிலில் இது 2-3 வருஷத்துக்கு வரும். ஒரே ஒரு டாட்டு தான் நீங்கள் வைக்க போறீங்க. இந்த செந்தூரை கையில் எடுத்து வச்சாலும் தோஷம் கிடையாது. இதுக்கு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது, அதை ஜபிச்சு வைங்க. நான் சொன்ன பலனோட அதிகமான பலன் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அற்புதமான ஒரு வழியிலேருந்து உங்களை ஆபத்துலேருந்து விடுதலையை வந்து உங்களை காப்பாற்றும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, விபத்து எதுவும் நடக்காம, வண்டி விபத்து, வாகன விபத்து எதுவுமே நடக்காம கூட உங்களை வழி நடத்தும். சத்துருவங்களாம் உங்க கிட்ட வர மாட்டாங்க. உங்களோட சீக்கிரமாக நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது கடவுள் கையில் போயிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இது பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு தெரியும். இது இருக்கிறதே கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து இதை பயன்படுத்தினால இந்த ஒரு பதிவை நம்ம தரலாம்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட விலையும் நம்ம சொல்லியாச்சு, 3600 ரூபாய். கொரியர் ஃபேரு உங்களுது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து இதோட டீட்டெயில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இதோட மந்திரத்தையும் உங்களுக்கு தருவேன். இந்த ஒரு செந்தூரை வச்சு மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். 48 நாளுக்குள்ளேயே உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறும். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.